காவேரியோட குடும்பத்துக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் விஜய் வந்து காவேரி குடும்பத்துக்கு துணையா நிற்பாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, ஏங்க அந்த முத்துமலர் ஃபேமிலி 3 பேருமே வந்து எங்க அம்மா வீடு வரைக்கும் வந்திருக்காங்க. இவங்க 3 பேர்த்தையும் பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டு தான் காவேரி வருது. நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனை உண்டாக்கணுங்கிறதுக்காகவே அங்கிருந்து இங்க தேடி வந்திருப்பாங்க போல. சரி வா வா நம்ம போலாம், இப்போ உடனே நம்ம அத்தை வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏங்க என்னங்க சொல்றீங்க, ஏற்கனவே பாட்டியும் தாத்தாவும் நம்ம மேல கோவத்துல இருக்காங்க. இங்க பாரு காவேரி, அவங்க என்ன நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டோம். ஆனா சாரதாத்தை ஏற்கனவே வந்து இவங்களால நிறைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு டெய்லி உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. இப்ப இவங்க 3 பேரும் அத்தை வீடு வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா அத்தைக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, அதனால வா போலாம், தாத்தாவும் பாட்டியும் பேசினாங்கன்னா நான் வந்து சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் அங்கிருந்து வேகமா கிளம்பி போறாங்க. பாட்டி வந்து இவங்க 2 பேர்த்தையும் போறதை பார்த்துட்டு, ஒரு நிமிஷம் நில்லு காவேரி, இப்ப எதுக்கு இந்த டைம்ல 2 பேருமே கிளம்பி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. விஜய் இருந்துட்டு, பாட்டி எங்களுக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நாங்க எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போகணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. அப்படி நீங்க இந்த மாதிரிதான் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க 2 பேரும் தனி கொடுத்தனமே போய்க்கிறோம், இங்க இருக்கணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை. அந்த டைம்ல அன்பரசு வந்து ரூம்ல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம், அத்தை அவங்க 2 பேரும் எங்க போறாங்கிறது நான் சொல்றேன், அதான் காவேரி அவங்க அப்பாவுக்கு 2வது பொண்டாட்டி இருக்காங்கல்ல, அவங்க 3 பேரும் காவேரி வீட்டுக்கே வந்துட்டாங்களாமா, அதனால இவங்க 2 பேரும் அவசரமா கிளம்பி போறாங்க அப்படின்னு சொன்னதும் விஜய் வந்துட்டு, காவேரி அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க, நீ வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே அங்க இருந்து கார்ல கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, ஏன் காவேரி இந்த அன்பரசு சித்தப்பாவுக்கு மட்டும் நம்மளுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே எல்லா நியூஸும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரே, எனக்கு என்னமோ இவர் மேலதான் டவுட்டா இருக்கு. இவங்க சைட்ல எல்லாருமே ஏதோ பிளான் பண்ணி பண்றாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆனா மாமா வந்து இந்த மாதிரி 2வது கல்யாணம் எல்லாம் பண்ணிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு மாமா மேல நம்பிக்கையா தான் காவேரி இருக்கு. 2 பேருமே வந்து சாரதா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் விஜய் வந்து முத்துமலர் கிட்ட, இங்க பாருங்க, நீங்க 3 பேரும் கொடைக்கானல் இருக்கும் போது பிரச்சனை பண்ணீங்கன்னா அது வேற, இப்ப எதுக்காக நீங்க அத்தை வீடு வரைக்கும் தேடி வந்திருக்கீங்க? ஏன்பா அந்த கொடைக்கானல் வீடு நீங்க பூட்டிட்டு சாவி எடுத்துட்டு வந்துட்டீங்க, நாங்க 3 பேரும் எங்க தாங்குவோம், அந்த கொடைக்கானல் வீடு எங்களுக்கும் பாதி பங்குன்னு சொல்லி இருக்கும் போது நீங்க எவ்வளவு தைரியமா இங்க பூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதனாலதான் நான் உங்களை தேடி வந்திருக்கேன். ஏமா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவுங்கிறது இல்லையா? அதான் உங்க பையன் கோர்ட்ல ஸ்டே ஆர்டர்லாம் வாங்கியிருக்காங்க, அப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கலாம்ல, எதுக்கு இப்படி வீடு தேடி தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? விஜய் வந்து காவேரியை தனியா கூப்பிட்டு, இங்க வா காவேரி, நான் உன்கிட்ட பேசணும், இப்போதைக்கு இவங்க எல்லாரும் இங்க இருந்தோம் அப்படின்னா அத்தை மனசு ரொம்பவே கஷ்டப்படும், அதனால நம்ம அத்தைய நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிடலாமா? ஏங்க எங்க அம்மா ஒத்துப்பாங்களா என்னன்னு தெரியல, நான் வந்து எங்க அம்மாட்டெல்லாம் பேச மாட்டாங்க, நீங்களே போயிட்டு எங்க அம்மா கிட்ட பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் விஜய் வந்து சாரதாவை தனியா கூப்பிட்டு, அத்தை நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன், எப்படியும் இவங்க 3 பேரும் இந்த வீட்டை விட்டு கிளம்ப மாட்டாங்க அத்தை, அதனால நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, தம்பி அதெல்லாம் சரி வருமாங்கிறது எனக்கு தெரியல, ஏற்கனவே உங்க பாட்டி வந்து காவேரியை ரொம்பவே தப்பா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நானும் அங்க வந்தேன் அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது பேசுவாங்கல்ல. நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருப்பேன். அத்தை, எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களோட மருமகனா நான் வந்து உங்களையும் நல்லாவே பார்த்துப்பேன். அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லாருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. முத்து மலர் வந்து சாரதாவை பார்த்துட்டு, என்னக்கா உங்களை தேடி நான் இங்க வந்து உங்க கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா நீங்க எல்லாரும் இங்க இருந்து எங்கேயோ கிளம்பி போறீங்க. இங்க பாரு, உங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டு நாங்க இங்க இருந்து கிளம்பணும்லாம் எங்களுக்கு அவசியம் கிடையாது. எங்களுக்கு தேவை நாங்க இந்த வீட்டுல இருந்தோம் இவ்வளோ நாளா, இதுக்கு மேல எங்களால இந்த வீட்டுல இருக்க முடியாது, நாங்க எல்லாரும் கிளம்புறோம், நீங்க இங்க இருந்து சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து கிளம்புறாங்க. முத்து மலர் வந்து கிருஷ்ணா கிட்ட, என்ன கிருஷ்ணா இப்படி நடக்குது, இவங்களெல்லாம் ஒரு பக்கம் டார்ச்சர் பண்ணி அந்த வீடு பாதி பங்கு நம்ம பேர்ல எழுதி வைக்கலாம்னு நினைச்சா இவங்க நம்மளை விட்டுட்டு கிளம்பி போறாங்க, இவங்களெல்லாம் நம்ம சும்மாவே விடக்கூடாது, வா நம்மளும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து 3 பேருமே கிளம்புறாங்க. சாரதா எல்லாருமே விஜய் வீட்டுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்க இருந்து காரை இறங்கி நிற்கும் போது அந்த முத்துமலர் ஃபேமிலி ஏற்கனவே விஜய் வீட்டுக்கு முன்னாடி 3 பேருமே உட்காந்துருக்கதை பார்த்துட்டு விஜய் வந்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த டைம்ல பாட்டியும் தாத்தாவும் வெளியில வந்துட்டு, விஜய் இவங்கெல்லாம் யாரு, எதுக்காக பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அன்பரசு இருந்துட்டு, அத்தை இவங்க தான் காவேரி அவங்க அப்பாவுக்கு ரெண்டாவது பொண்டாட்டி, இவங்க 2 பேரும் அவங்க பிள்ளைங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே விஜய் கேட்டுட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நம்ம அன்பரசு சித்தப்பா மேல சந்தேகப்பட்டது எல்லாமே கரெக்டா தான் போச்சு. நம்மளுக்கே கொடைக்கானல் இருக்கும் போது தான் இவங்க 3 பேர்த்தையும் புதுசா வந்து நம்ம பார்த்தோம். ஆனா சித்தப்பா இன்ன வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஆனா இவர் மட்டும் எப்பயுமே எல்லாமே கரெக்டா சொல்றாரு அப்படின்னா ஏன் இவர் கூட ஆளை வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்க சம்மந்தி கூட பசுபதியோட சேர்ந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இது கூடிய சீக்கிரத்துல நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. விஜய் வந்து சாரதா கிட்ட, அத்தை இவங்க 3 பேரும் எவ்வளோ நேரத்துக்கு இவங்க இங்கேயே உட்காந்துருக்காங்கிறது நானும் பார்த்தறேன், நீங்க எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டு கதவை தாழ் போட்டுக்கிறாங்க. விஜயும் காவேரியும் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கும் போது விஜய் இருந்துட்டு, காவேரி அத்தை சொல்ற மாதிரியே நம்ம எல்லாரும் கொடைக்கானலுக்கு போயிருந்தோம்ல, அப்பயே அந்த வீட்டை வந்து உன் பேர்லயே எழுதி வச்சிருக்கணும். ஏன்னா இவங்களெல்லாம் நம்பி கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டேன், எதுவா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு தானே நம்ம இங்க வந்தோம். ஆனா நம்மளை பின்னாடியே இப்படி துரத்தி நம்மளுக்கிட்ட பிரச்சனை பண்ணுங்கிறதுக்காகவே பண்றாங்க அப்படின்னா இவங்க மேல எனக்கு டவுட்டா தான் இருக்கு. எனக்கு என்னமோ இவங்க கோர்ட்ல ஸ்டே ஆர்டர் வாங்கினது வந்து போலியா லெட்டரை ரெடி பண்ணி நம்ம கிட்ட காமிச்சிருக்காங்க. அப்படி கோர்ட்ல உண்மையா அவங்க சப்மிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த லெட்டர் நம்மளுக்குமே ஒரு காப்பி வந்திருக்கணும். இன்ன வரைக்கும் நம்ம கைக்கு அது வந்து வரவே இல்லை. இங்க பாரு, நான் சொல்றது நல்லாவே கேட்டுக்கோ. நாளைக்கு காலையில எல்லாருமே இங்கேருந்து கொடைக்கானலுக்கே போகலாம். ஆனால் இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லக்கூடாது. நம்ம சீக்கிரட்டாக இங்கேருந்து கிளம்பி போகணும். நீ போயிட்டு உங்கள் அம்மா கிட்ட சொல்லு. விஜய் வந்து பிளான் பண்ண மாதிரியே எல்லாருமே அங்கேருந்து கொடைக்கானலுக்கு கிளம்புறாங்க. அப்போது நிவின் இருந்துட்டு, விஜய் எனக்கு வந்து ஒரு டவுட்டு, எப்படி வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் காவேரி பேரில் எழுதி வைக்க முடியும்? அவங்க தான் முத்துமலர் ஃபேமிலி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. நிவினே, அவங்க 3 பேர்த்தையும் பார்த்தா தெள்ள தெளிவாக தெரியுது, அவங்க 3 பேரும் பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க. நம்ம எல்லாரும் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போயிட்டு எல்லாமே சப்மிட் பண்ணுவோம்ல, கண்டிப்பாக அந்த ஆஃபீஸர் எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்கல்ல. விஜய், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் முன்கூட்டியே இந்த முத்துமலர் ஃபேமிலிக்கு ஏதாவது நியூஸ் தெரிஞ்சு உங்கள் 3 பேரும் அங்கே கிளம்பி வந்துட்டாங்கன்னா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாரு நிவினே, அவங்களால இவ்வளோ சீக்கிரத்தில் கொடைக்கானல்லாம் கிளம்பி வர முடியாது. விஜய் வந்து நினச்ச மாதிரியே எல்லாருமே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்க டாக்குமெண்ட் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஆஃபீஸர் வந்து எல்லாமே செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தங்களா வந்து சைன் போட சொல்கிறாங்க. அப்போது ஆஃபீஸர் வந்து, காவேரி யாரு, இங்கே வாங்க, இந்த வீட்டை உங்கள் பேரில் தானே எழுதி வைக்கிறாங்க, இதில் சைனை போடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் காவேரி வந்து அந்த டாக்குமெண்ட்ல சைனை போடுறாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் விஜய் வந்து சாரதா கிட்ட, அத்தை இந்தாங்க பணம், யார் யாருக்கு பிரித்து கொடுக்கணுமோ அந்த பணத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. சாரதா வந்து விஜய் கிட்ட, தம்பி உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும், இத்தனை தடைகளை தாண்டி இந்த வீட்டை காவேரி பேர்லேயே எழுதி வச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே இவங்க யாரும் அனுப்பி தான் அந்த முத்துமலர் ஃபேமிலி நம்ம கிட்ட பிரச்சனை பண்றதுக்காகவே வந்திருக்காங்க போல. அத்தை, நம்ம இவ்வளோ தூரம் பண்ணது எல்லாமே அன்பரசு சித்தப்பாக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல இப்ப சைன் போட்டது இந்நேரம் அன்பரசு சித்தப்பாக்கு தெரிஞ்சிருக்கும். அத்தை, இந்நேரத்துக்கு இந்த நியூஸ் பசுபதிக்கு தெரிஞ்சிருக்கும். பசுபதி அப்படியே கொந்தளிச்சுட்டு வீட்டில் ரொம்ப டென்ஷனாக உட்காந்துருப்பான். இவன் வந்து காவேரி பேர்ல இந்த வீடு வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் இவங்க 3 பேர்த்தையும் அனுப்பியிருக்கான். ஆனால் அதையும் தாண்டி நம்ம இந்த வீடை காவேரி பேர்லேயே எழுதி வச்சது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க அத்தை. பசுபதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அடுத்த கட்ட பிளான் என்னதான் பண்ண போறாருங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.